யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்று பிற்பகல் இந்த கூட்டம் இடம்பெற்றது. தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரம், ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசுவாமி, ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் க துளசி உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்றும், அது மாத்திரமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக அங்கத்தவர்களும் அல்லது சிவில் சமூக பிரதிநிதிகளும் நாங்கள் ஒன்றாக பயணிக்க இருக்கிறோம் என்பதையும், எதிர் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் தமிழ் தரப்பு என்பது ஒரு ஓர் அணியாக செயற்படுகிற பொழுது வலுவான காத்திரமான பாராளுமன்ற குழுவாக மாற்றமடைய முடியும் என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. கூட்டணிக்குள்ளோ கட்டமைப்புக்குள்ளோ இருக்காத வெளியில் இருக்கக்கூடியோர் எம்முடன் இணைந்து இந்த தேர்தலில் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முடியுமா என இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஐந்து கட்சிகளை இணைத்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. ஆகவேதான் நாங்கள் கூறுகிறோம், அவ்வாறு ஒரு பொதுவான கட்டமைப்பு ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். பதிவு செய்யப்படாத ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றி பேசுவது என்பதிலும் விட பதிவு செய்யப்பட்ட ஒரு கூட்டமைப்பில் எல்லோரும் இணைந்து போவது என்பது இலகுவானது. இப்பொழுது தமிழரசு கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்குள் நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அந்த குழப்பங்கள் இன்னும் தீரவில்லை. குழப்பங்கள் இருக்கிற பொழுது அந்த குழப்பங்களுக்குள் ஏனையோரையும் வந்து சேரும்படி கூறுவது சரியான விடயமாக இருக்காது. ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம், லட்சக்கணக்கான வாக்குகளை நாங்கள் அதற்காக பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் ஏனையோர் எங்களுடன் இணைந்து செல்வதுதான் உசிதமானது. அதனை அவர்கள் புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய நலன்களின் அடிப்படையில் சிந்தித்தால் நிச்சயமாக அவர்கள் எங்களுடன் இணைந்து போக முன் வருவார்கள், வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம்.